2024 ஜனவரி மாதம் துவங்கிய போது உக்ரைன் மற்றும் ரஷ்யாவிற்கான போர் அதன் மூன்றாவது ஆண்டில் நுழைந்துவிட்டது. கடந்த ஆண்டின் முடிவில், அதாவது டிசம்பர் 2023இல் இரு தரப்பும் பெரிதாக நிலப்பரப்பு மாற்றம் இல்லாமல் குளிர்காலத்திற்குள் சென்றிருந்தாலும் இராணுவ நடவடிக்கைகள் நின்றுவிடவில்லை. குறிப்பாக கிழக்கு முனையில் அவ்டீவ்கா மற்றும் மரியன்கா போன்ற முக்கிய நகரங்களை கைப்பற்ற ரஷ்யா தொடர்ந்து கடுமையான தாக்குதல்களை நடத்தி கொண்டிருந்தது. இந்த பகுதிகள் டொனெட்ஸ்க் மாகாணத்தின் முழு கட்டுப்பாட்டிற்காக ரஷ்யாவினுடைய மிக முக்கியமான இலக்குகளாக இருந்தன. ஜனவரி முதல் பிப்ரவரி மாதம் வரை ரஷ்யா அவ்டீவ்காவில் பெரிய அளவிலான முன்னேற்றத்தை சந்தித்தது. ட்ரோன், ஆர்டிலரி மற்றும் விமான குண்டுவீச்சுகளை ஒருங்கிணைத்தது. நகரின் சுற்றுப்புறங்களை சூழ்ந்து பிடிக்கவும் முயற்சித்தது. அதே சமயம் உக்ரைனோ தங்கள் பாதுகாப்பு வரிகளை வலுப்படுத்தி சிறிய எதிர்த்தாக்குதல்களால் ரஷ்யாவின் முன்னேற்றத்தை தாமதப்படுத்தியது. இரண்டு தரப்புகளும் மிகப்பெரிய உயிரிழப்புகளை சந்தித்தாலும் நிலப்பரப்பு ஆக்கிரமிப்புகளிலே மிகச்சிறிய அளவில்தான் மாற்றம் ஏற்பட்டன. மார்ச் 2024இல் ரஷ்யா அவ்டீவ்காவை சுற்றி நெருக்கடியை மிகப்பெரிய அளவில் அதிகரித்தது. ஆயிரக்கணக்கான ரஷ்ய வீரர்கள் நகரின் கிழக்கு மற்றும் தெற்கு பகுதிகளிலே அழுத்தத்தை அதிகரித்தார்கள். அதே சமயம் உக்ரைனோ மேற்கு நாடுகளிடம் இருந்து வாக்குறுதி அளிக்கப்பட்ட புதிய ஆயுத உதவிகளை வைத்து கொண்டிருந்தது. அமெரிக்காவின் ஹிமார்ஸ், அதாவது high mobility artillery rocket systems மற்றும் ஜெர்மனியுடைய லெப்பர்ட் 1 டேங்குகள் போன்ற ஆயுதங்கள் கூடுதலாக உக்ரைனுக்கு அனுப்பப்படும் என அறிவிக்கப்பட்டது. ஆக ஏப்ரல் மாதத்தில் ரஷ்யா அவ்டீவ்காவில் முக்கியமான முன்னேற்றத்தையும் கண்டது. நகரின் தொழிற்சாலை பகுதி மற்றும் ரயில் நிலையம் ரஷ்ய கட்டுப்பாட்டுக்குள் சென்றதாக மாஸ்கோ அறிவித்தது. அதே சமயம் உக்ரைன் இதை பகுதி வெற்றி மட்டுமே என குறிப்பிட்டுவிட்டு இன்னும் வடக்கு மற்றும் மேற்கு பக்கங்களில் தங்கள் கட்டுப்பாடு நீடிக்கிறது என்று அறிவித்தது. அதே நேரத்தில் உக்ரைன் ரஷ்யாவின் பெல்கோரோட் பிராந்தியத்திலே ட்ரோன் தாக்குதலை அதிகரித்தது. இந்த தாக்குதல்கள் ரஷ்யாவின் போர் ஆயுத கையிருப்பு மற்றும் எரிபொருள் சேமிப்பு நிலையங்களை சேதப்படுத்தின. அதைப்போல மே மாதம் 2024இல் உக்ரைன் கருங்கடல் மற்றும் கிரீமியா பகுதிகளிலும் தாக்குதலை அதிகரித்தது. குறிப்பாக செவஸ்டோபோல் துறைமுகத்திலே ரஷ்ய கடற்படையின் மிக முக்கிய கப்பலை ஏவுகணையால் தாக்கியது. இதனால் ரஷ்யா தன்னுடைய கடற்படை கப்பலை நோவோரோசிஸ்க் போன்ற தூர பகுதிகளுக்கு மாற்றவும் துவங்கியது. இந்த நடவடிக்கை கிரீமியா பகுதியில் ரஷ்யாவின் கடற்படை செயல்பாடுகளை மிகப்பெரிய அளவில் பாதித்தன.
ஜூன் 2024க்குள் உக்ரைன் தனது புதிய எதிர்த்தாக்குதலுக்கான தயாரிப்புகளையும் துவங்கியது. மேற்கத்திய நாடுகள் வழங்கிய F-16 போர் விமானங்கள் கோடை காலத்திற்குள் உக்ரைனுக்கு வந்து சேரும் என்றும் எதிர்பார்க்கப்பட்டது. அதே சமயம் நேட்டோ நாடுகளோ உக்ரைனுக்கு கூடுதலாக வான்வழி பாதுகாப்பு அமைப்புகளை, குறிப்பாக பேட்ரியட் சிஸ்டம் போன்ற விஷயங்களை வழங்க துவங்கின. இது ரஷ்யாவின் ஏவுகணை மற்றும் ட்ரோன் தாக்குதலுக்கு எதிரான பாதுகாப்பை வலுப்படுத்தக்கூடிய முயற்சியாகவும் அமைந்தது. ஆக இந்த 6 மாத காலகட்டத்திலே போரின் தன்மை வார் ஆஃப் ஆட்ரிஷன் எனப்படும் குளிர் அட்ரிஷன் முறைக்கு சென்றது. அதாவது இரண்டு தரப்புகளும் ஒருவருக்கு ஒருவர் மீது தொடர்ந்து அழுத்தம் கொடுத்து வளங்களை சிதைத்து நீண்ட காலத்தில் சோர்வடைய செய்யும் தந்திரத்தை பின்பற்றினார்கள். உக்ரைன் தன்னுடைய வலிமையை பாதுகாத்து கொண்டு கோடை காலத்தில் பெரிய அளவிலான தாக்குதலை நடத்தும் திட்டத்திலும் கவனம் செலுத்தியது. ரஷ்யா தனது தொழிற்சாலைகளில் இருந்து தொடர்ச்சியான ஆயுத உற்பத்தி மூலம் முன்னிலையை தக்க வைத்துக் கொள்ள முயன்றது. இந்த நேரத்தில்தான் சர்வதேச அரங்கிலும் பல முக்கிய மாற்றங்கள் ஏற்பட்டன. ஐரோப்பிய ஒன்றியம் உக்ரைனுக்கான நீண்டகால நிதி உதவி திட்டத்தை அறிவித்தது. ஆனால் அமெரிக்காவில் நடைபெறவிருக்கும் 2024 ஜனாதிபதி தேர்தலும் உக்ரைன் ஆதரவு கொள்கைகளில் தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று கருதப்பட்டது. அதே சமயம் ரஷ்யாவோ சீனா மற்றும் ஈரான் போன்ற நாடுகளுடன் தன் உறவுகளை வலுப்படுத்தி பொருளாதார மற்றும் இராணுவ ஆதரவுகளை பெற்றுக்கொண்டது. 2024 ஜூன் மாத இறுதிக்குள் இரண்டு தரப்பும் பெரிய நிலப்பரப்பு ஆக்கிரமிப்புகள் எதுவும் இல்லாமல், ஆனால் கடுமையான உயிரிழப்புகள் மற்றும் பொருள் சேதங்களுடன் அடுத்த கட்ட போருக்கான மேடையை அமைத்திருந்தன. உக்ரைன் தனது சம்மர் அஃபென்சிவை துவங்குவதற்கு தயாராக இருந்தது. ரஷ்யா அதற்கான எதிர்பாதுகாப்பு திட்டங்களையும் அமைத்து கொண்டிருந்தது. ஆக 2024 ஜூன் மாத இறுதியில் மேற்கொண்ட ரகசிய படையெடுப்பு முன்னேற்பாடுகள் ரஷ்ய இராணுவத்தின் பாதுகாப்பு வரிகளை அடையாள காணும் உளவு நடவடிக்கைகளுடன் இணைக்கப்பட்டிருந்தது. ஆக 2024 ஜூலை மாதம் துவங்கிய போது உக்ரைனின் நீண்ட நாள் எதிர்பார்க்கப்பட்ட சம்மர் அஃபென்சிவ் திட்டம் நடைமுறைக்கு வர தயாரானது. ஜூன் மாத இறுதியில் மேற்கொண்ட ரகசிய படையெடுப்பு முன்னேற்பாடுகள் ரஷ்ய இராணுவத்தின் பாதுகாப்பு வரிகளை அடையாளம் காணும் உளவு நடவடிக்கைகளுடன் இணைக்கப்பட்டிருந்தது. உக்ரைன் மேற்கத்திய நாடுகளிடம் இருந்து பெற்றிருந்த F-16 போர் விமானங்கள் அதிகாரப்பூர்வமாக நாட்டில் தரையிறங்கவும் துவங்கியது. இவை உக்ரைனின் வான்வழி தாக்குதல் திறனை பெரிதும் உயர்த்தும் எனவும் கருதப்பட்டது. ஜூலை முதல் வாரங்களிலே உக்ரைன் தெற்கு முனையில், குறிப்பாக சபோரிஜியா மாகாணத்தின் டோக்மக் மற்றும் மெலிடோபோல் நோக்கி முன்னேற ஆரம்பித்தது. இந்த பகுதிகள் கிரீமியாவுக்கு செல்லும் ரஷ்யாவின் நிலப்பாதைகளை துண்டிப்பதில் மிக முக்கிய பங்கு வகித்தன.
ஆரம்பத்திலே ரஷ்யாவின் சுரங்கங்கள், தடுப்புச் சுவர்கள் மற்றும் ஆர்டிலரி தாக்குதல்களால் உக்ரைனின் முன்னேற்றத்திற்கு மிகப்பெரிய பின்னடைவு ஏற்பட்டாலும் கூட உக்ரைன் தன்னுடைய தாக்குதல்களை வெவ்வேறு கோணங்களில் நடத்தி ரஷ்யாவின் பாதுகாப்பு வளங்களை தளர்த்தக்கூடிய தந்திரத்தை பின்பற்றியது. ஆக ஆகஸ்ட் 2024 கருங்கடல் பகுதியில் உக்ரைன் மிகப்பெரிய வெற்றி ஒன்றை பதிவு செய்தது. ரஷ்யாவின் கருங்கடல் கடற்படையின் முக்கிய கட்டளை கப்பல் செவஸ்டோபோல் துறைமுகத்தில் ஏவுகணை தாக்குதலிலே சேதமடைந்தது. இதனால் ரஷ்யா கிரீமியாவில் கடற்படை நடவடிக்கைகளை குறைத்து பாதுகாப்பு விஷயத்திலே கவனம் செலுத்த வேண்டிய நிலையும் ஏற்பட்டது. அதே சமயம் இன்னொரு பக்கம் செப்டம்பர் 2024 அவ்டீகா மீதான ரஷ்யாவின் நீண்டகால ஆக்கிரமிப்பு நடவடிக்கை இறுதி கட்டத்தை எட்டியது. நகரின் பெரும்பாலான பகுதி ரஷ்ய கட்டுப்பாட்டுக்குள் வந்தன. ஆனால் இந்த வெற்றி ரஷ்யாவுக்கு மிகப்பெரிய உயிரிழப்புகள் மற்றும் வாகன இழப்புகளை கொடுத்தது. உக்ரைன் இந்த நேரத்தை பயன்படுத்தி வடகிழக்கு முனையில் சிறிய எதிர்த்தாக்குதல்களை நடத்தி ரஷ்யாவின் கவனத்தை சிதறடித்தது. ஆக இந்த சமயத்தில் அக்டோபர் 2024 அமெரிக்க அதிபர் தேர்தல் பிரச்சாரம் சூடுபிடித்துக் கொண்டிருந்தன. உக்ரைனுக்கான அமெரிக்க உதவிகள் தொடருமா என்ற கேள்வியும் சர்வதேச அளவில் பெரும் விவாதமாகியது. ஐரோப்பிய நாடுகள் அமெரிக்காவின் எதிர்கால கொள்கை மாற்றத்தை முன்கூட்டியே கருதி கொண்டு உக்ரைனுக்கான நிதி மற்றும் ஆயுத உதவிகளை அதிகரிக்க துவங்கினார்கள். நவம்பர் 2024 உக்ரைன் கிழக்கு முனையிலே எதிர்பாராத வெற்றி ஒன்றையும் பெற்றது. லுஹான்ஸ் மாகாணத்தின் ஒரு பகுதியான கிரிமென்னா அருகே ரஷ்யாவின் முக்கிய கட்டளை மையம் ட்ரோன் தாக்குதலிலே அழிக்கப்பட்டது. இதனால் அந்த முனையில் ரஷ்ய இராணுவத்தின் ஒருங்கிணைப்பு திறன் தற்காலிகமாக பாதிக்கப்பட்டது. டிசம்பர் 2024க்குள் இரு தரப்பும் குளிர்கால நிலைமைகளை கருத்தில் கொண்டு மிகப்பெரிய நிலப்பரப்பு மாற்றங்களை மேற்கொள்ளவில்லை. ஆனாலும் ட்ரோன் மற்றும் ஏவுகணை தாக்குதல்கள் அதிகரித்தன. உக்ரைன் ரஷ்யாவினுடைய உள் பிராந்தியங்களில் உள்ள எரிபொருள் சேமிப்பு நிலையங்கள், ரயில் சந்திப்பு இடங்கள் போன்றவற்றை அடித்து நொறுக்கியது. அதே சமயம் ரஷ்யாவோ உக்ரைனின் மின் உற்பத்தி நிலையங்கள் மற்றும் நகர்ப்புற உள்கட்டமைப்புகளை குறிவைத்து தாக்குதல் நடத்தியது. ஆக 2025 ஜனவரி மாதம் போர் தனது 4வது ஆண்டில் நுழைந்தது. இந்த நேரத்தில் உக்ரைன் நேட்டோ நாடுகளோடு இணைந்து வின்டர் ரெசிலன்ஸ் எனப்படும் பாதுகாப்பு திட்டத்தையும் துவங்கியது. இதன் நோக்கம் குளிர்கால மின் மற்றும் நீர் விநியோகத்தை உறுதி செய்வது, ரஷ்யாவின் அடிப்படை வசதிகள் மீது நடத்தப்படும் தாக்குதல்களை குறைத்துக் கொள்வது. ஆக பிப்ரவரி 2025 ஆரம்பத்தில் உக்ரைன் புதிய ட்ரோன் தொழில்நுட்பத்தையும் வெளிப்படுத்தியது. இது நீண்ட தூரம் பறந்து ரஷ்யாவின் உள்ளார்ந்த பகுதிகளை தாக்கக்கூடியது. இந்த மேம்பாடு போரை ஒரு புதிய கட்டத்துக்கு இட்டுச் செல்லும் திறனையும் கொண்டிருந்தது. ரஷ்யா இதற்கு பதிலளிக்க தனது விமான எதிர்ப்பு அமைப்புகளை மேம்படுத்தி சீனாவிடமிருந்து கூடுதல் ட்ரோன் மற்றும் ரேடார் தொழில்நுட்பங்களை வாங்க துவங்கியது. ஆக 2025 மார்ச் ஆரம்பிப்பதற்குள் இரண்டு தரப்பும் பெரிய அளவிலான தாக்குதல்களை திட்டமிட்டிருந்தாலும் நிலப்பரப்பு கட்டுப்பாட்டில் மிகப்பெரிய மாற்றங்கள் ஏதும் ஏற்படவில்லை. ஆனால் போர் உலக அரசியல், ஆற்றல் சந்தை மற்றும் சர்வதேச பாதுகாப்பு துறையில் தொடர்ந்து பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தி வந்து கொண்டிருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது.